அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தமிழில் இதழ்களும் அதனுடைய ஆசிரியர்களும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி tnpsc வந்து ஒரு முக்கியமான அறிவு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா group two, group two A இது ரெண்டுத்தையும் தனித்தனியாக பிரித்து இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, so group two group two ஏக்கு ப்ரிலிம்ஸு மெயின்ஸு அப்படின்னு ரெண்டு எக்ஸாம்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸோ குரூப் டூ ஏல இதுக்கும் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் தான். ஆனால் மெயினில் நமக்கு சூஸ் the best answer மாதிரி இப்போ நம்ம எப்படி குரூப் ஃபோர்லாம் எழுதுகிறோமோ அதே போல் கொஷின் பேப்பரை செட் பண்ண போகிறாங்க. ஸோ மெயின்ஸில் வந்து குரூப் டூ மெயின்ஸில் வந்து நம்ம பேராகிராஃப் மாதிரி எழுத வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து சூஸ் the best answer மாதிரி எழுதிக்கலாம், கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ குரூப் டூ இப்போ குரூப் ஃபோருக்கு படிக்கிற படிக்கிறவங்க கொஞ்சம் டீப்பாக படித்து குரூப் டூ ஏக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவில் இதழ்களும் முக்கியமான இதழ்களும் அதனுடைய ஆசிரியர்களும் பற்றி ஒரு நாற்பது கேள்விகள் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், தென்மொழி இதழின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தென்மொழி அப்படின்னா பெருஞ்சித்திரனார். சரி, அவர் என்ன நம்ம இதெல்லாம் நடத்தியிருக்காருன்னு பார்த்தோம்னா தமிழ் நிலம், அடுத்து தமிழ்ச்சிட்டு. ஸோ தமிழ் நிலம், தமிழ்ச்சிட்டு, தென்மொழி, இது மூணும் பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய இதழ்கள். அடுத்து கீழ்கண்டவர்களில் யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் கலைமகள் இதை அளித்த பரிசை பெற்றார்? கலைம மகள் அப்படின்ற இதை ஒரு பரிசு வழங்கியிருக்காங்க. எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அது யாருக்கு கிடைச்சது அப்படின்னு பார்த்தோம்னா பிச்சமூர்த்தி. ஓகே, அடுத்து மூணாவது கேள்வி, அருளோசை இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் குன்றக்குடி அடிகள் அடிகளார். ஸோ அவர் என்ன என்னென்ன எதை நடத்தினார்னு பார்த்தோம்னா அருளோசை, அடுத்து அறிக அறிவியல், அறிக அறிவியல். ஸோ இது ரெண்டும் குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழ்கள். அடுத்து இந்தியா இதழின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் பாரதியார். ஸோ இப்போது இது மட்டும் இல்லாமல் அவர் என்னென்ன இதெல்லாம் நடத்தினார் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்தியா, விஜயா, சக்கரவர்த்தினி, அடுத்து சூரியோதயம் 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 கர்மயோகி. ஓகே, ஸோ இதெல்லாம் அவர் நடத்திய இதழ்கள். இது இல்லாமல் சுதேசமித்திரனில் துணை ஆசிரியராக பணிபுரிந்திருப்பார். சுதேசி மித்திரன்.
துணை ஆசிரியர். ஸோ இந்தியா, விஜயா, சக்கரவர்த்தினி, சூரியோதயம், கர்மயோகி. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தமிழ் பண்பாடு என்னும் இதழின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தனிநாயகம் அடிகள். அடுத்து தாமரை என்னும் சிறப்பு மலரில் கீழ்கண்ட யாருடைய கவிதை தொகு தொகுப்புகள் வெளிவா வெளியானது? So Jeeva. Answer Jeeva. Question தாமரை இது. ஓகே, அடுத்து செவன்த் ஒன், காஞ்சி இதழின் ஆசிரியர் யார்? ஸோ ஆன்சர் அறிஞர் அண்ணா. ஸோ இவருடைய இதழ்களையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு காஞ்சி, அடுத்து ஹோம் ரூல், ஓம் ரூல், அடுத்து ஹோம் லேண்ட், அடுத்து நம் நாடு, அடுத்து திராவிட நாடு, அடுத்து மாலைமணி. காஞ்சி. ஸோ காஞ்சி இதிலே இருக்குது. ஸோ இந்த இதழ்கள் எல்லாம் அறிஞர் அண்ணா எழுதி அவர்களுடைய இதழ்கள். அடுத்து கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் சுப்ரபாரதி மணியன். ஒன்பதாவது கேள்வி, காவியம் என்னும் இதழை நடத்தியவர் யார்? காவியம் என்னும் இதழை நடத்தியவர் சுரதா. அடுத்து குயில் என்னும் இதழை நடத்தியவர்? ஆன்சர் பாரதிதாசன். அடுத்து பதினோராவது கேள்வி, பா சிங்காரம் இயற்றிய இதழ் என்ன? சிங்காரம் தினத்தந்தி. அடுத்து தேனரசன் எந்த இதழில் கவிதை எழுதினார்? தேனரசன் எந்த இதழில் கவிதை எழுதினார் அப்படின்னா வானம்பாடி, குயில், தென்றல் இது எல்லாத்துலேயுமே எழுதியிருக்காரு. ஸோ அனைத்தும் சரி. நவசக்தி இதழை நடத்தியவர் யார்? நவசக்தி இதழை நடத்தியவர் திருவிக்கா. ஸோ இவர் நவசக்தி, தேசபக்தன். ஸோ இது ரெண்டு இவருடைய இதழ், நவசக்தி, தேசபக்தன். அடுத்து வெளிச்சம், நுண்கலை போன்ற இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜேந்திரன். வெளிச்சம், நுண்கலை, ராஜேந்திரன். அடுத்து கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜமார்த்தாண்டம். அடுத்து மணிக்கொடி இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் விருதாச்சலம். அடுத்து கர்ம சூரியோதயம், கர்மயோகி போன்ற இதழ்களில் துணை ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? இப்போ நம்ம ஏற்கனவே பாரதியாருடைய இதழ்களில் சூரியோதயம், கர்மயோகி ரெண்டுத்தையும் பார்த்துருக்கோம். இதில் துணை ஆசிரியராக பணிபுரிந்தவர் வந்து நெல்லையப்பர்.
அடுத்து எழுத்து இதழின் ஆசிரியர். ஸோ எழுத்து இதழின் ஆசிரியர் சீசு செல்லப்பா. இதை நம்ம ஏற்கனவே வந்து சீசு செல்லப்பா அவர்களை பற்றி ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேயும் பார்த்துருந்தோம். ஸோ ப்ரீ அறி தமிழ் அறிஞர்களை பற்றி ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதுக்கான பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணி பார்த்துக்குங்க. அடுத்து ஞானபோதினி என்ற இதழை நடத்தியவர் யார்? ஞானபோதினி பரிதிமாற் கலைஞர். அடுத்து ஒடுக்கப்பட்ட பாரதம் இதழின் ஆசிரியர் அம்பேத்கர். அடுத்து ஒடுக்கப்பட்ட பாரதம் இதழின் ஒரு ரெண்டு முறை கேட்டுட்ருக்கேன், சாரி. அடுத்து அன்னம் விடு தூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? அன்னம் விடு தூது மீரா. அடுத்து கீழ்கண்டவர்களில் தினமணி இதழின் துணை ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? தினமணி இதழின் துணை ஆசிரியராக பணியா பணியாற்றியவர் பாலகிருஷ்ணன். அடுத்து ஒரு பைசா தமிழன் இதழை நடத்தியவர் யார்? அயோத்திதாசர். நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? சி மணி. கிழக்கு வாசல் உதயம் என்ற இதழில் பனிரெண்டு வருடங்கள் கவிதைகளை வெளியிட்டவர் யார்? உத்தம சோழன். கிழக்கு வாசல் உதயம் உத்தம சோழன். உதயம் உத்தம சோழன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே. நேதாஜி இதழின் ஆசிரியர் யார்? ஸோ நேதாஜி அப்படின்னாவே நமக்கு முத்துராமலிங்க தேவர் வந்து ஞாபகத்துக்கு வரணும். அடுத்து கவி இதழின் ஆசிரியர் யார்? கவி இதழின் ஆசிரியர் மீரா. ஏற்கனவே இன்னொரு இது பார்த்தோம், அன்னம் விடு விடு அன்னம் விடுதூது. ஸோ பார்க்கலாம். அன்னம் விடுதூது என்னும் இதழை நடத்தியவர் இப்போ கவி. ஸோ ரெண்டும் மீரா அவர்களுடைய இதழ்கள். அடுத்து கணையாழி இதழின் ஆலோசகராக பணியாற்றியவர் பாலகிருஷ்ணன். அடுத்து முல்லை, தென்றல் போன்ற இதழ்களின் ஆசிரியர் கண்ணதாசன். அடுத்து ஞான சக்கரம் என்ற இதழை நடத்தியவர் மறைமலை அடிகள். அடுத்து குடியரசு, விடுதலை போன்ற இதழ்களில் துணை ஆசிரியராக பணியாற்றியவர். ஸோ இதில் துணை ஆசிரியராக பணியாற்றியவர் அறிஞர் அண்ணா. இதுக்கப்புறம் தான் அவர் வந்து காஞ்சி, ஹோம்லேண்டு, நம் நாடு, திராவிட திராவிட நாடு இந்த இதழ்கள்லாம் ஆரம்பிச்சிருப்பார். இப்போது இவர் வந்து குடியரசு, விடுதலை போன்ற இதழ்களை துணை ஆசிரியராக ஃபஸ்ட்டு பணிபுரிந்தார். இதற்கான ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பெரியார். அடுத்து ஞானபானு என்ற இதழை நடத்தியவர் சுப்பிரமணிய சிவா.
அடுத்து உண்மை என்னும் இதழின் ஆசிரியர் பெரியார். ஸோ உண்மை என்னும் இதழின் ஆசிரியர் பெரியார். இவருடைய இன் இன்னும் சில இதழ்களை பார்த்துடலாம். முதல்ல பகுத்தறி பகுத்தறிவு புரட்சி. இப்போ அறிஞர் அண்ணா துணை ஆசிரியராக பணிபுரிந்த குடியரசு, விடுதலை, இது ரெண்டும் விடுதலை, இது ரெண்டும் இவருடையது தான். அடுத்து உண்மை உண்மை ரிவோல்ட். ஸோ இது இவை எல்லாமே பெரியாருடைய இதழ்கள். அடுத்து ஜெகன்மோகினி என்ற இதழை நடத்தியவர் கோதை நாயகி. ஜெகன்மோகினி கோதை நாய நாயகி. அடுத்து தின் தினவர்த்தமணி என்ற இதழை நடத்தியவர் சி வை தாமோதரன். அடுத்து நவ இந்தியா என்ற இதழின் துணை ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நவ இந்தியா என்ற இதழின் துணை ஆசிரியர் பிச்சமூர்த்தி. அடுத்து யா என்னும் இதழை சிற்றிதழை நடத்தியவர் மதுசூதனன் அல்லது மதுசூதனன் என்கிற ஆத்மநாமம். சாரி மதுசூதன் என் என்கிற ஆத்மானாம். முப்பத்தி ஒன்பது தமிழ் மலர் என்ற இதழை நடத்தியவர் கண்ணதாசன். நிறை என்ற மாத இதழை நடத்தியவர் சாந்தாதத். Okay, thank you.